Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனியுடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் 2 சிறப்புகள் வந்திருக்கு. அது என்னென்னா, பங்குனியில் வரக்கூடிய சஷ்டி, பங்குனியில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். பங்குனியில் வரக்கூடிய சஷ்டியிலையும் பங்குனியில் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதத்துலேயும் நாளை நாள் முருகப்பெருமானுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஆன்மீக தாள்களாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே பண்ணுங்க. ஸோ பங்குனி சஷ்டி தினமான நாளை நாள் வேல் கொண்டு நம்மை காத்தருளக்கூடிய முருக கடவுளை வணங்க வேண்டும். வேலுக்கு ஹரோஹரா சொல்லி நாளை நாள் முருகனை தரிசிக்கணும். நம்ம வினைகளை எல்லாமே தீர்த்து வைப்பான் அந்த வெற்றி குமரன். நாளை நாள் காலையிலையும் மாலையிலையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும். ஸ்கந்த குரு கவசம் கேட்பது இல்லத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் மனத்தெளிவையும் தந்தருள் என்பது ஆச்சாரியர்களுடைய வாக்கு. அந்த வாக்குக்கேற்ப நாளை நாள் இதெல்லாம் வந்து பண்ணுங்க. அதாவது காலையில் மாலையில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யறது, ஸ்கந்தகுரு கவசம் கேட்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுங்க. அதே போல் பங்குனி மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதமாக இருக்குது. பங்குனி மாதம் என்பது நம்ம பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய மாதமாகும். ஸோ பங்குனியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தரம் எனக்கூடிய அற்புத வைபவமானது நடைபெறும். இந்த பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப விசேஷமானது. அதே போல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய எல்லா இதுவுமே ரொம்ப விசேஷமானது. மேலும் இந்த பங்குனியில் வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிகரில்லாத ஒரு நாளாக கருதப்படுது. ஸோ பங்குனிக்கு நிகரில்லை என்ற ஒரு பழமொழியும் இருக்குது. ஸோ பங்குனி இத்தனை பெருமை மிகுந்த இருக்கக்கூடிய இதில் சஷ்டி திதியில் நாளை நாள் முருகனை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. நாளை நாள் கந்த சஷ்டி கவசம் கட்டாயம் முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் செய்வது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முருகப்பெருமானுக்கு தை மாதத்தில் பூஷம் விசேஷம், மாசி செவ்வாயும் சஷ்டியும் விசேஷம், பங்குனியில் உத்தரமும் விசேஷம், வைகாசியில் விஷாகம் முக்கியமான நாள். இந்த மாதிரி சில முக்கியமான விசேஷங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் வரும். மேலும் இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் விமர்சையாக நடந்ததோறும், அதாவது நடந்தேறும். இதில் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி ரொம்பவே விசேஷமானது. வழிபாட்டுக்கு பூஜைக்குரிய அற்புதமான மாதமாக சொல்லப்படுது.
அதாவது வழிபாட்டுக்கு பூஜைக்குரிய அற்புதமான மாதமாக இந்த சஷ்டியானது சொல்லப்படுது. சஷ்டிங்கிறது முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்வது என்று அர்த்தம். எண்ணற்ற பலன்களை இந்த ஒரே நாளில் பெற்றுத்தரும். ஸோ நாளை தினம் 15ஆம் தேதி மார்ச் வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியானது வந்திருக்கு. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமான மனசார வந்து தரிசனம் பண்ணும். முருக கடவுளுக்கு நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வழங்கணும். அபிஷேக பொருட்களை வழங்கி நாளை நாள் முருகனை தரிசிப்பது இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் செவ்வரளி மலர்கள் கிடைத்ததுன்னா அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர்களை வாங்கி அதை முருகப்பெருமானுக்கு மனதார சூட்டுங்க. மனதார சூட்டி வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதை எல்லாமே தந்தருவாள் வேலவன். ஸோ அந்த நம்பிக்கையில் நாளை நாள் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களை மறக்காமல் பண்ணுங்க. அதே போல் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு கூட நாளை நாள் மலர்கள் சூட்டி அலங்காரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மெயினாக நாளை நாள் நெய்வேத்தியம் வந்து முருகப்பெருமானுக்கு பண்ணணும். நெய்வேத்தியம் வந்து எலுமிச்சை சாதம் வந்து செய்யணும். எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக செய்து அதை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வழங்கலாம். இந்த மாதிரி நாளை நாள் முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்யும்போது எதிரிகளை அவர் தும்சம் செய்வார் வெற்றிக்குமரன். எதிர்ப்புகளை எல்லாமே அழித்தெறிவார் கந்தகுமாரன். ஸோ நம்பி நாளை நாள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அதே போல் நாளை நாள் வழிபாடு நீங்கள் செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் காலையிலையும் மாலையிலையும் முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறதாவது பண்ணணும். அதே போல் ஸ்கந்த குரு கவசம் கேட்கறது இல்லத்தில் ரொம்ப அவசியம். இதெல்லாம் நாளை நாள் பண்ணும்போது நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம், மனத்தெளிவு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுக்கு உகந்த இந்த ஒரு இதில் வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சஷ்டி விரதம் பற்றி தெரியாமல் இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி ஷேர் பண்ணேன். அடுத்ததாக நாளை நாள் இதே நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை விரதமும் வருது. ஸோ கார்த்திகை விரதமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு உரியது தான். ஸோ இதுக்கு ஏதாவது நாம் ஸ்பெஷல் பரிகாரம் பண்ணுமா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணும் அப்படின்னா அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ முருகனுக்கு உகந்த இந்த கார்த்திகை விரதமும் ரொம்ப விசேஷம். அதுவும் பங்குனியில் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பங்குனி மாத கிருத்திகை விரதத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கார்த்திகை கிருத்திகை ரெண்டும் ஒன்று தான், அதனால் குழப்பிக்க வேண்டாம். ஸோ நாளை நாள் பங்குனி மாத கார்த்திகை விரதம் இந்த மாதிரியும் கடைபிடிங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டில் உங்களுக்கு நாளை நாள் எந்த வழிபாடு ஈஸியாக இருக்கோ அந்த வழிபாடு வந்து செய்யுங்க. ரெண்டு முருகனை நினைத்து செய்யறது தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி வாங்க, கார்த்திகை விரதத்தை இருக்கிறத பற்றி பார்க்கலாம். கார்த்திகை தினம் பகல் மற்றும் இரவு உறங்காம நாளை நாள் முருக வழிபாடு மற்றும் தியானத்தில் இருக்க வேண்டுங்க.
மறுநாள் காலையில் நீராடி முருகனை வழிபட்ட பின்பு விரதத்தை முடிக்க வேண்டுங்க. இதுதான் கார்த்திகை விரதத்துடைய சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த கார்த்திகேயன் என்று பெயர் பெற்ற முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரத முறை தான் இந்த கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதத்தை கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று தொடங்கி வாழ்நாள் முழுவதும் மேற்கொள்வது முருகனுடைய அருளை வாழ்நாள் முழுக உங்களுக்கு பூரணமாக கிடைக்க செய்யும். எந்த ஒரு மாதத்துலேயும் கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 5 மணிக்கு மேல் இருக்குதோ அந்த நாளை கார்த்திகை நட்சத்திர நாளாக கருத வேண்டும். அந்த வகையில் நாளை நாள் 5 மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரமாக இருக்குது. அதனால தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். அதே போல் நாளை கார்த்திகை விரதம் மேற்கொள்ள இருப்பவர்கள் கார்த்திகைக்கு முந்தைய நாளான பரணி நட்சத்திர தினத்தன்று நண்பகல் வரை உணவு உட்கொண்டு அன்று இரவு உணவு உட்கொள்ளாமல் விரதம் இருக்க தொடங்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இன்றைய நாளே விரதம் இருக்க தொடங்க வேண்டும். ஸோ மறுநாள் காலையில் எழுந்து நீராடி முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். நாளை தினம் நாள் முழுவதும் உணவு எதுவும் உட்கொள்ளாமல் முருகனுடைய மந்திரங்கள், ஸ்கந்த புராணம், திருப்புகழ், கந்தர கலிவெண்பா போன்றவற்றை படிக்கிறது, பாராயணம் செய்கிறது இதெல்லாம் சிறந்தது. உணவு உட்கொள்ள வேண்டிய உடல்நிலை கொண்டவர்கள் பழம், பால் ஆகியவற்றை உண்ணலாம். கார்த்திகை தினம் நாளை நாள் பகல் மற்றும் இரவு உறங்காமல் முழுக்க முழுக்க முருகனுடைய சிந்தனையில் முருகன் வழிபாடு மற்றும் தியானத்தில் இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் திரும்ப சனிக்கிழமை நீராடி முருகனை வழிபட்ட பின்பு விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த கார்த்திகை தினத்தன்று விரதம் இருக்கவர்கள் நாளை தினத்தில் அன்னதானம் செய்தால் மிகுந்த புண்ணிய பலன்களை செய்பவருக்கு சமமான பலன் கொடுக்கும். அதனால் நாளை நாள் அன்னதானம் செய்ய மறக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திர விரதம் மேற்கொண்டு வருபவர்களுக்கு நிறைய வகையான பலன்கள் கிடைக்கும். அதில் மெயினாக கிடைக்கக்கூடிய பலன் வந்து நீண்ட ஆயுள். பலவிதமான நோய் நொடிகள் இருக்கிறவங்களுக்கு நோய் நொடிகள் எல்லாமே நீங்கி நீண்ட ஆயுள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். நோய்கள் மற்றும் துஷ்ட சக்தி பாதிப்புகள் அணுகாமையும் இருக்கும். உடல் மற்றும் மனநலம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே சீரும் சிறக்குமாக இருக்கும். மக்கட்பேறு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மக்கட்பேறு கிடைக்கும். பொருளாதார நிலைலாம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு செழிப்பான பொருளாதார உயரும். ஸோ இது போன்ற முருகனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாளை நாள் கார்த்திகை விரதம் இருக்கிறதுனால ஏற்படும். இந்த விரதத்தை 12 ஆண்டுகள் வரை மேற்கொள்பவர்களுக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்க பெற்று எல்லா பயங்களும் நீங்கி இறுதியில் முக்தி நிலை கிடைக்க அவரே வந்து வழிவகை செய்வார். இது ஆண்டோருடைய வாக்கு. அதனால் நாளை நாள் பங்குனி மாத கார்த்திகை விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கார்த்திகை விரதமும் இருக்கலாம். நாளை நாள் சஷ்டியும் வருது, கார்த்திகை விரதமும் வருது. எது உங்களுக்கு வேணும்னு நீங்கள் இருக்கிறீங்களோ அதை வந்து நாளை நாள் பண்ணலாம்.
ஸோ நாளை நாள் ரெண்டுமே முருகன் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் தான். அதனால தான் நாளை நாள் ரெண்டு சிறப்புகள் இருக்குது. அந்த ரெண்டு சிறப்புகளையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்புகளை தெரிஞ்சு நாளை ஒரு நாள் என்ன பண்ணுமோ அதை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.